அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. Aero India 2025 இன்னைக்கு கர்நாடகாவில் பெங்களூருல இருக்கக்கூடிய எலங்கா ஏர்பேஸ்ல துவங்கி இருக்கு. இதனுடைய ஒரு முன்னோட்டமா நம்ம இந்திய ராணுவ தலைமை தளபதி உபேந்திர திவேதி மற்றும் விமானப்படை தளபதி ஏபி சிங் ஆகியோர் ரெண்டு பேரும் சேர்ந்து தேஜஸ் போர் விமானத்துல ஒன்றாக பறந்து பார்த்திருக்காங்க.
கர்நாடகாவில் நடந்து வரும் aero india விமான கண்காட்சியை ஒட்டி ராணுவ தலைமை தளபதி உபேந்திர திவேதி மற்றும் விமானப்படை தலைமை தளபதி ஏபி சிங் ஆகியோர் தேஜஸ் போர் விமானத்தில் பறந்துள்ளனர். பெங்களூரு எலங்கா விமான பயிற்சி மையத்தில் இன்றிலிருந்து 14ஆம் தேதி வரை aero india 2025 விமான கண்காட்சி நடக்கிறது. அமெரிக்கா உள்ளிட்ட முக்கிய நாடுகளின் விமானப்படைகள் இந்த கண்காட்சியில் பங்கேற்றுள்ளன. இந்தியா மட்டுமல்ல, அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளைச் சேர்ந்த எக்கச்சக்கமான நிறுவனங்கள் இதில் பங்கேற்றிருக்கின்றன. இந்த கண்காட்சியில் பல்வேறு தொழில் வாய்ப்புகள், பாதுகாப்பு மற்றும் விமானத்துறையில் புதிய கண்டுபிடிப்புகள் எல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆசிய அளவில் மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த விமான கண்காட்சி இது என்பதால் இதை பார்ப்பதற்கு ஏராளமானோர் கண்டிப்பாக வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. aero india 2025 கண்காட்சியை ஒட்டி இந்திய விமானப்படை விமானங்களின் இறுதி ஒத்திகை நிகழ்ச்சி நேற்று நடந்தது. இதன் ஒரு பகுதியாகத்தான் ராணுவ தலைமை தளபதி உபேந்திர திவேதி, விமானப்படை தலைமை தளபதி ஏபி சிங் ஆகியோர் பெங்களூரு எலங்கா விமானப்படை தளத்திலிருந்து தேஜஸ் போர் விமானத்தில் பறந்து பார்த்திருக்கின்றனர். சுமார் 45 நிமிடங்கள் விமானத்தில் பயணம் மேற்கொண்டனர். இந்திய விமானப்படைக்கு சொந்தமான போர் விமானத்தில் இரு ராணுவ தலைமை அதிகாரிகள் ஒன்றாக பயணிப்பது என்பது இதுவே முதல் முறை. நம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் படை தளபதிகள் ஒன்றாக ஒரே வாகனத்தில் பயணிக்க கூடாது என்ற ஒரு புரோட்டோகால் இருக்கிறது. இருப்பினும் இரண்டு படை தளபதிகள் தற்போது ஒரே விமானத்தில் வந்து பயணம் செய்திருக்கிறார்கள். இது பற்றி பலரும் தற்போது விமர்சனங்கள் செய்ய ஆரம்பித்திருக்கின்றனர்.